திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமச்சிவாய. எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மாத ராசி பலன், ஐப்பசி மாதம் ராசி பலன். முதல் ராசியான மேசம் ராசிக்கு ஐப்பசி மாதம் முழுவதும் எந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேச ராசிக்கு ஆறு ஏழு எட்டு பதினொன்று பன்னிரெண்டு, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐந்து. அதாவது குரு பகவான் நான்காம் இடத்திலும், கேது பகவான் ஐந்தாம் இடத்திலும், சுக்கிர பகவான் ஆறாம் இடத்திலும், சூரிய பகவான் ஏழாம் இடத்திலும், புத பகவான் ஏழாம் இடத்திலும், செவ்வாய் பகவான் ஏழு எட்டு இடங்களிலும், பதினோராம் இடத்தில் ராகு பகவானும் பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கக்கூடிய ஐப்பசி மாத பலன்கள். இப்போ நான்காம் இடத்துல குரு பகவான் அப்படிங்கிறப்போ அவர் பனிரெண்டு ஒன்பது குடையவராகி நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அப்படிங்கிறப்ப இந்த இரண்டு மாதங்கள் ஐம்பத்தி எட்டு நாட்கள் அதிசார குரு பெயர்ச்சியில் அவர் இருக்கிறதுனால இரண்டு பாகங்களுடைய பலன்களும் அந்த இடத்துல நடக்கும். ஒன்று சுப விரயங்கள், திருமணம், காதல் அல்லது குடும்ப விசேஷங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு வழிவகைகள் உண்டு. அதே சமயம் ஜாதகத்தில் குருவினுடைய நிலை, உங்களுடைய லக்னாதிபதியினுடைய நிலை, ஏனைய கிரகங்களுடைய நிலையை பொறுத்து அது உங்களுக்கு சிரமத்தையும் தரலாம். என்னதான் இருந்தாலும் மேச ராசிக்கு அவர் வந்து ஒன்பதற்குடையவராக இருக்கிறார். அப்போ பாக்கியத்தையும் அந்த இடத்துல கொடுக்க தான் வேணும். ஏன்னா நான்காம் இடங்கிறது தாய் ஸ்தானம், சிற சொத்துக்கள், வண்டி வாகனம், சரிங்களா? கொஞ்சம் ஓரளவுக்கு ஆசைகளுடைய உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஓரளவுக்கு பூர்த்தியாகக்கூடிய இடமா இருக்கும். அப்போ அந்த இடத்துல அவர் உச்சமாகும்போது நன்மையும் நடக்கும், சரிங்களா? ஜாதகத்தில் திசாபுத்திகள் சரியில்லாத காலகட்டமாக இருந்து எதிர்மறை கிரகங்கள் வலுப்பெற்று இருந்தால், சுபர் பார்வையின்றி கொஞ்சம் ஜாதகம் வலு குறைந்து இருந்தால் சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும், சரிங்களா?
அப்போது இந்த இடத்துல பாருங்கள், நான்காம் இடம் தாய் ஸ்தானம், ஐந்தாம் இடம். அப்போது வீடு, சிற சொத்துக்கள், தாய், குடும்ப பெரியவங்க, அவங்களுடைய உடல்நிலை, அதே சமயம் அவங்களோடு கருத்து வேறுபாடு, முரண்பாடும் நிகழலாம். அல்லது சொத்து நல்லபடியாக விற்கலாம், அவங்களுடைய உடல்நிலையை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து விரையாதிபதியாகவும் இருக்கிறாங்க, பாக்யாதிபதியாகவும் இருக்கிறாங்க. அதே சமயம் ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. நண்பர்கள் வந்து பணம் ஏமாற்றப்படுவதற்கும் நீங்கள் ஏமாந்து போகிறதுக்கும், மூச்சு குத்தல் பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் ஜ ஏற்கனவே இருந்தால் அது ஜாஸ்தியாகிறதுக்கும், அல்லது இல்லை அப்படின்னா வாயு சம்பந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து இது பண்ணணும். பெரியவங்களோட வந்து பார்த்துட்டிங்கன்னா முரண்பாடுகளை தவிர்த்தரணும். சொத்து சம்மந்தமாக இருக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கேஸ் ஏதாவது போனால் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதுக்கடுத்து ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான். அவர் ஆறு ஏழு இரண்டு இடங்களிலுமே அவர் இருக்கிறார். சரிங்களா? இந்த ஐப்பசி மாதம். அப்போ அவர் வந்து இரண்டு குடையவராகி ஏழு குடையவராகி ஆறாம் இடத்துல நீசம் பெற்றிருக்கார். இப்போ ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இல்லை நல்ல தசாபுத்திகள் ஏனைய நட்பு கிரகங்களுடைய பார்வையெல்லாம் இருந்ததுன்னா பெருசாக ஒன்றும் நீங்கள் இதை பற்றி ஃபீலே பண்ண வேண்டாம். ஆனால் அதுவே சரியில்லாத பட்சத்துக்கு இந்த சுக்கிரன் நீசகதியில் இருந்து மீண்டும் தன்னுடைய வீட்டில் போய் அங்கே அந்த இடத்துல வந்து சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார். அந்த கிரகத்தோடு போய் ஒரு அஸ்தமனம் ஆவார். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்சி நிலையாவார். அப்புறம் திரும்ப மறுபடியும் எட்டாவது இடத்துக்கு அவர் போவார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்ப வகையில் பாருங்கள், அந்த ஆறு ஏழு எட்டு மீண்டும் வந்து சுப செலவு, வீடு கட்டுறது, சிற சொத்துக்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் நன்மையாக கொடுத்தாலும் இதில் வந்து பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, உடல்நிலை. ஏன்னா ஆறு ஏழு எட்டு அப்போது மனைவி, தொழில் பார்ட்னர், வண்டி வாகன பிரயாணம், சரிங்களா, சிறு சிறு காயங்கள், விபத்து. ஏன்னா ஆறு ஏழு எட்டு, சரிங்களா? அப்போ என்னாகும், தசாபுத்திகள் நல்லா நடக்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படிங்கிறப்போ இந்த ஐப்பசி மாதத்தில் கொஞ்சம் கவனம் கட்டாயம் வேணும். நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் இந்த ஐப்பசி மாதத்தில் ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் இந்த கிரகங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து தசாபுத்திகளை பொறுத்து அந்த பலன்கள் கொஞ்சம் அழுத்தமாகவும் அல்லது மிக குறைவாகவும் நடக்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் கவனிக்கலாம். சரிங்களா? அப்போ ஆறு ஏழு அப்படிங்கிறப்போ ஆறுனா கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி இந்த இடத்த குறிக்குது. ஏழாம் இடம் தொழில் பார்ட்னர்கள், பொதுஜனம், அதே சமயம் உறவினர்கள், நட்பு, மனைவி, மனைவி வழி. சரிங்களா? இது அதே மாதிரி தேவையற்ற அலைச்சல் அல்லது ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடிய பிரயாணங்கள் இதெல்லாம் அந்த இடத்துல இருக்கும். அப்போ எட்டாம் இடத்துல பிரயாணம் செய்யும்போது அந்த எட்டாம் இடத்துலையும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் அதிகமாகும். சரிங்களா? சண்டை, அதே மாதிரி மனைவி வழி வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சொத்துக்கு சண்டை, அப்புறம் மச்சான் சொல்லுவாங்கள்ல, மனைவியினுடைய உடன் பிறந்தவர்கள், அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பரிகாச உறவுமுறையில் மாமன் அத்தை இவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க வ-, வகையில் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை முடிவாகிறது அல்லது ஆரம்பிக்கிறது, வழக்கு, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான் பதினோராம் இடம். சரிங்களா? இப்போ ஏற்கனவே நீங்கள் ஐந்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி இப்போ பல பிரச்சனைகள். ஏன்னா ஐந்து குடைவன் வந்து நீசமாக இருக்கிறார் அப்படின்னா நண்பர்கள் மூலியமாக அல்லது ஜாமீன் கையெழுத்து ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தினால வந்து ஏமாந்து போகிறது, உங்களை ஏமாத்துறது அல்லது பணத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஜா உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கலாம். அப்போ இந்த பதினோராம் இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே இந்த எட்டாம் இடம் சுபம், ஆறாம் இடம் சுபம், ஏழாம் இடம் இதெல்லாம் இருக்குங்களா? ஐ நான்காம் இடத்துல வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு கூடிய அவர் வந்து அந்த இடத்துல உட்காரும்போது சுபமாக ஏதாவது செய்யலாம், செலவு செய்யலாம், ஏதாவது வ-, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அஹ் நல்ல காரியங்கள் செய்யலாம், அதுக்காக இது பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் ஏதாவது கொஞ்சம் ரெடி பண்ணலாம் போகலான் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பதினொன்றில் இருக்கிற ராகு இதையெல்லாம் வேக்கம் பண்ணிவிடும். சரிங்களா? இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. ஆனால் அதுவே சுயஜாதகத்தில் ராகு நல்லபடியாக இருந்தாருன்னா உங்களுக்கு நல்ல விதமாக தான் நடக்கும். சரிங்களா? ராகுவனுடைய நிலை சரியில்லாமல் இருந்து கோச்சாரத்துலேயும் அங்கே சரியில்லை அப்படின்னா உங்களுக்கு அதனால் வந்து ஏமாற்றப்படுவதற்கோ அல்லது சிரமம் இருக்கிறக்கோ வாய்ப்புண்டு. சரிங்களா? அப்போ சுய ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் வந்து, அஹ், எப்படின்னு பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கோச்சாரத்தில் ஆறு ஏழு எட்டு கன்ஜக்ஷன் வந்து இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாக இருக்குது. ஆறு ஏழு எட்டு ஏற்கனவே பன்னிரெண்டாம் இடத்துல, அஹ், சனி பகவான் இருக்கார். சரிங்களா? ஏழரை சனியில். சரிங்களா? முப்பது முப்பத்தைந்து வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனியும், அறுபத்தைந்து எழுபது வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு இரண்டாம் சுற்று ஏழரை சனியும் நடக்கும். அப்போ அங்கேயும் விரயங்களா? அப்போ விரையாதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறாரா? நான்காம் இடம் அம்மாவா? அந்த இடத்துல சிற சொத்துக்களா, வண்டி வாகனமா, ஆ, வீட்டுக்கு தேவையான பெரிய ஆடம்பர பொருட்களா, நல்ல சுப நிகழ்வுகள் செய்கிறதா? இந்த ஏழாம் இடமும் அதே மாதிரி தானா? பெருமை, தற்பெருமை, ஜாலியாக ஒரு செலவு பண்ணுறது, கெத்து காட்டுறது, இது மாதிரி எல்லாமே வருதுங்களா? அப்போது அதே சமயம் வந்து அலைச்சல், பிரயாணம் இதெல்லாம் அந்த இடத்துல வருதுங்களா? அப்போது நண்பர்கள் இடத்துல ஏமாற்றப்படுறது, இந்த மாதிரியான எல்லா சப்ஜெக்ட்டும், ஒரு குடும்பம், உங்களுடைய தொழில், தொழில் சார்ந்த வாழ்க்கை, விரயம், பெரியவங்க, சொத்து, இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லேயுமே இந்த மேசராசி என்ன ஆகுதுங்க, கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுது. சரிங்களா? அதை வந்து நீங்கள் கவனத்தில் கட்டாயம் வச்சுக்கணும். ஏன்னா ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல விரையாதிபதி உட்காந்துருக்கார். சரிங்களா? ஏன்னா டோட்டலாகவே பொதுவாக இருக்கக்கூடிய விரையாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறார். சரிங்களா? அவரும் வந்து தொந்தரவை கட்டாயம் கொடுப்பார். அவர் வந்து ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்தார்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா அங்கேயும் வந்து தேவையில்லாத ஒரு அபசகுண செலவுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ இது வந்து கோச்சாரத்தினுடைய நிலை தான் ஐப்பசி மாதம். ஜாதகம் நல்ல நிலைமையில் இருந்து நல்ல திசாபுத்திகள் போய் நல்ல ஏனைய கிரகங்களினுடைய சப்போர்ட் இருக்குதுங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த விதமான டென்ஷனும் இல்லை, ஜாலியாக அப்படியே போகலாம், டென்ஷன் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? தொந்தரவும் பெருசாக வராது.
ஆனால் அதுவே சரியில்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரியான நிலைகளும் இருக்கும்போது ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டு கன்ஜெக்ஷன், அதாவது ருணம், ரோகம், சத்ரு, கடன், வம்பு, வழக்கு, சொத்து, சண்டை, தேவையில்லாத அலைச்சல், பிரயாணம், கடன், இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டும் அதில் இருக்குது. நல்ல முறையில் இருந்தால் அது நன்மையாகவும், சரியில்லை அப்படின்னா அது இன்னும் அதிகமான பிரச்சனைகளை வேக்கம் பண்ணிவிடும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகள். உங்களுடைய ஜாதக நிலைகளை பொறுத்து இந்த பலன்களில் கட்டாய மாற்றம் உண்டு. சரிங்களா? அதனால் நான் மேற்கூறிய விஷயங்களை எல்லாம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்பவும் நன்மையை அளிக்கும். இது வரைக்கும் பொறுமையாக கேட்ட எல்லாருக்கும் மிக்க நன்றி.